செய்ய போகிறேன். கெட்டி உருண்டைக்கு பாசி பருப்பு அரை கப்பு எடுத்துக்கிட்டேன். அரை கப்பு வெல்லம், ஒரு ஒரு ரெண்டு பச்சரிசி, தேங்காய் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். ஏ ஏல ஏலக்காய் ஒரு அஞ்சாறு எடுத்துக்கிட்டேன். பாசி பருப்பு இது கெட்டி உருண்டை செய்ய போகிறேன். நல்லா வறுத்து எடுக்க போகிறேன் எல்லாத்தையும். பாசி வறுத்து எடுக்கிறேன். பாசி பருப்பு வறுத்து எடுத்துக்கிட்டேன் அரை கப்புக்கு. பச்சரிசியும் வறுத்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் அரை கப்பு ரவாயும் கொஞ்சம் வறுத்துக்கிடணும். அது ரவாவும் வறுத்து எடுக்க போகிறேன். கொஞ்சம் அரை கப்பு ரவாவும் வறுத்து எடுத்துக்கிட்டேன்னா அரைச்சி வச்சுக்கிற இதை போ இதையும் இதை போட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை அரைக்கணும், மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். பாசி பருப்பையும் அரைக்க போகிறேன். இதையும் அரைச்சி இதையும் அரைச்சி கெட்டி உருண்டை பிடிக்க. கெட்டி உருண்டை பச்சரிசி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். பாசி பருப்பு அரைக்கணும். பாசி பருப்பையும் அரைச்சி எடுத்து போட்டுக்கிட்டேன். பச்சரிசி அரைச்சி பாசி பருப்பு அரைச்சிக்கிட்டேன்னா ரவா வறுத்து வச்ச ரவா அரை கப்பு அதையும் போட்டுட்டேன். ஸ்பூன் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுட்டேன். ஏலக்காய் போடுறேன், ஒரு நாலஞ்சு ஏலக்காய். வறுத்து வச்சுக்கிறேன். வறுத்து இதை வறுத்து தேங்காயையும் நறுக்கி எடுத்து வறுத்து இதோட போட்டுக்கிட்டேன். காய்ச்ச போகிறேன். உருண்டைக்கு பாவு காய்ச்ச போகிறேன். கால் டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். ரெண்டு வெல்லத்தை எடுத்து நச்சு பாகு காய்ச்ச போகிறேன். போட்டுட்டேன். அளவுக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். நான் பெரிய வெல்லமாக ரெண்டு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். அளவுக்கு தேவையானதை நீங்கள் எடுத்துக்கிறங்க. நல்லா கா பால் கா பாவு காய்ச்சிட்டேன். கெட்டி பிடிக்க போகிறேன். எல்லாம் ரெடி எடுத்துக்கிட்டேன். கெட்டி உருண்டை இப்போ எடுத்து ஊற்றி சூட்டோட பிடிக்க போகிறேன். சூட்டோட கிளறி பிடிக்க போகிறேன். கெட்டி உருண்டை செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இந்த மைதா கொஞ்சம் தூவி இதில் பச்சரிசி மாவும் மைதாவும் தூவி நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். கெட்டி உருண்டை இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள்.
இப்படி செஞ்சுட்டு.